ஞானகுரு அவர்கள் கொடுக்கக்கூடிய இந்த உபதேசமும் ஒரு மிக முக்கியமான உபதேசமாகும். ஏனென்றால் மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவர் உன் மனதை நீ ஏன் வாட்டுகின்றாய் என்று அங்கே இமயமலையிலே வைத்து எவ்வாறு மனபலம் எனக்கு அந்த ஆற்றலை பெறக்கூடிய சந்தர்ப்பமாக ஏற்படுத்தி கொடுத்தார் என்பதை நடந்த நிகழ்ச்சியை சொல்லி இதில் ஞானகுரு நமக்கு வழிகாட்டுகின்றார்கள். ஏனென்றால் நாம் இன்று வாழக்கூடிய மனிதர்கள் ஒவ்வொருவருமே எதையோ ஒரு காரணத்தை சொல்லிக்கொண்டு நம் மனதை நாம் வாட்டிக்கொண்டுதான் வாழுகின்றோம். நம் மனதை சந்தோஷமாக வைத்திருக்கின்றோமா? சந்தோஷமாக வைத்துக்கொள்ள முடிகிறதா என்றால் இல்லை. அதற்குண்டான விளக்க உரைகளைத்தான் இங்கே சுட்டிக்காட்டி நாம் மனதை வாட்டுகின்றோம் என்று சொல்லுகின்றோம், அதற்கு இன்னதெல்லாம் காரணம் என்று சொல்லுகின்றோம். ஆனால் அதில் அர்த்தமே இல்லை. ஏனால் உனக்கு எதுவுமே சொந்தம் இல்லை. அது சொந்தமில்லை என்கிற பட்சத்தில் நீ எதற்காகப்பா அதை எண்ணி நீ உன்னையே நீ வருத்தி கொள்கின்றாய் என்பதுதான் இந்த உபதேசத்தினுடைய முக்கியமான மூலக்கூறுகளாகும். ஏன்னா நாம் சொந்தம் இல்லாததற்கு நாம் வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லையே என்பதைத்தான் இதில் தெளிவாக காட்டுகின்றார் ஞானகுரு. நான் காட்டுக்குள் செல்லும் பொழுது எத்தனை விபரீத நிலைகள் ஏற்படுகின்றது. அப்பொழுது எனக்கு மனதிலே பலவிதமான பயங்கள் தோன்றுகின்றது. ஊரிலே என் மனைவி மக்களையெல்லாம் விட்டு வந்திருக்கின்றனே, அவர்களை யார் காப்பது? நான் இங்கே ஏதாவது ஆகிவிட்டால் அவர்கள் என்ன ஆவார்கள் என்றெல்லாம் பல கலக்கங்கள் வருகின்றது. காரணம், இமயமலையிலே அந்த பனிப்பாறைகளுக்கு மத்தியிலே தான் குருநாதர் என்னை அனுபவங்கள் பெறுவதற்காக அங்கே அழைத்துச் சென்றார். அந்த குளிர் என்னை பாதிக்காது இருப்பதற்காக சில முறைகளையும் சொல்லிக் கொடுத்திருந்தார். ஆனால் இத்தகைய நினைவுகள் மாறிய பின் அவர் சொன்ன நிலையை மறந்துவிட்டேன். குளிர் தாங்க முடியவில்லை. ஏன்னா அவர் சொன்ன நிலைகளை எடுத்தால் என்னை காக்கக்கூடிய சக்தியாக பாதுகாக்கும் நிலை வருகின்றது. ஆனால் குடும்பப்பற்றை நான் எண்ணும் பொழுது அந்த குளிரினால் என் இருதயமே உடலே இறையத் தொடங்கிவிட்டது. இன்னும் ஒரு நொடி போனால் உடலில் இருக்கக்கூடிய ரத்தமே உறைந்துவிடும், மடிந்துவிடும் நிலை வருகின்றது. ஆகவே என் ஆசை எதிலே நிற்கின்றது? நல்லதை பெற வேண்டும் என்று எண்ணினாலும் இப்படி ஆகிவிட்டதே என்று எண்ணிக்கொண்டு வேதனைப்படும் நிலையில் தான் வருகின்றது. அந்த நேரத்தில் தான் குருநாதர் என்னிடம் கேள்விகளை கேட்கின்றார். இப்பொழுது நீ இதையெல்லாம் எண்ணுகின்றாய், உன் பெண்டு பிள்ளைகளை காக்க வேண்டும் என்று விரும்புகின்றாய். நீ இப்பொழுது இந்த உடலை விட்டு உன் உயிர் போய்விட்டால் நீ எதையப்பா செய்யப் போகின்றாய்? அது இதற்கு முன்னாடி இருந்தவர்கள், அதாவது வாழ்ந்தவர்கள், இதுபோல் எத்தனையோ ஆசைகளை அவர்கள் பட்டவர்கள் எல்லாம் இன்று உடலுடன் இருக்கின்றார்களா, உயிரோடு வாழ்கின்றார்களா?
இந்த வாழ்க்கையில் உனக்கு பொன்னடி பொருளும் எது உனக்கு சொந்தமாகின்றது? அது எதுவுமே சொந்தமில்லையப்பா. சொந்தமில்லாததற்கு ஏன் இந்த மனதை நீ வாட்டுகின்றாய்? அதாவது சொந்தம் இல்லாததற்கு ஏன் இந்த மனதை, உன்னுடைய மனதை நீ ஏனப்பா வாட்டுகின்றாய் என்று கேள்வி எழுப்புகின்றார். அப்பொழுது குருநாதர் விளக்கம் சொல்லுகின்றார். அவர்களெல்லாம் நலம் பெற வேண்டும், அதாவது என் மனைவி மக்கள் நலம் பெற வேண்டும், அருள்ஒளி பெற வேண்டும், அவர்கள் வாழ்க்கையில் உயர்ந்த நிலை பெற வேண்டும் என்ற உணர்வை உனக்குள் நீ உயர்த்து. இந்த உணர்வின் நினைவாற்றல் அவர்களை இயக்க இது உதவும். அந்த வலுவான நிலைகளை அங்கே அவர்களுக்கு அது உருவாக்கும். ஆனால் மாறாக நீ இங்கிருக்கும் நிலைகளையும் வேதனையும் பயத்தையும் வெறுப்பையும் எடுத்துக்கொண்டால் உன் உடலை, அதாவது உன்னுடைய சொந்த பந்தங்கள் உன்னை சார்ந்தவர்களுக்கும் அந்த உணர்வே பாயும். ஆக நண்பனுக்குள் நன்மை செய்தான் என்றால் அந்த உணர்வு பாய்ந்து விக்கலாகின்றது, நன்மை பயக்கின்றது. ஆனால் பகைமையாகி பழிதீர்க்கும் உணர்வு வந்துவிட்டால் துரோகம் செய்தான் உருப்படுவானா என்று சாடினால் அவன் உணவு உட்கொண்டாலும் அங்கே புரை ஓடுகின்றது. வாகனமோ மற்ற ஏதோ முக்கியமான வேலைகளை செய்தால் ஆபத்துகள் வருகின்றது. ஏனென்றால் இந்த உணர்வு தொடர்பு கொண்ட நிலைகள் இவ்வாறு தான் இயக்குகின்றது. ஆகவே இந்த உயர்ந்த உணர்வு நான் சொல்லக்கூடிய நிலைகளை எண்ணி உன் மக்கள் அனைவரும் அந்த உயர்ந்த சக்தி பெற வேண்டும், அருள் ஒளி பெற வேண்டும் என்று நீ அருளை நினை. அந்த அருள் சக்திகளை உனக்குள் பெருக்கு, அருள் உணர்வை பாய்ச்சும்படி சொல்லுகின்றார் குருநாதர். இந்த உடல் உனக்கு சொந்தமில்லை, அவர்களுக்கும் சொந்தமில்லை. எந்த செல்வம் மற்ற சொத்துகள் அனைத்தையும் நீ தேடி வைத்திருந்தாலும் இப்பொழுது உன் உயிர் நீ வேதனைப்பட்டதால் இறைந்தது. உடலை விட்டு நீ போய்விட்டால் நீ சேர்த்து வைத்த பொருளை, சொத்தை நீ எப்படி நினைக்கப் போகின்றாய்? உன்னால் நினைக்க முடியுமா? அல்லது அவர்களை காக்க முடியுமா? ஆகவே நீ எதை நிலை கொள்ள வேண்டும், எவ்வாறு நீ இயக்க வேண்டும் என்பதை இமயமலையில வைத்து தெளிவாக காட்டுகின்றார். ஆகவே நாம் எதற்காகவும் நம் மனதை வாட்ட வேண்டியதில்லை. ஆக எந்த சந்தர்ப்பத்திலும் நாம் எந்த நோக்கத்திற்காகவும் எந்த அடிப்படையிலும் இந்த மனதை நாம் வாட்டக்கூடாது, வாட்ட வேண்டியது இல்லை. எத்தகைய சந்தர்ப்பத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நல்லதாக வேண்டும், நல்லது நடக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் இருந்தாலே போதும். இந்த உணர்வு நம்மையும் காக்கும், மற்றவரை காக்கும் நிலையாகவும் இருக்கும் என்று அது இயக்கும் என்று மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவர் எம்மை இமயமலையில வைத்து உன் மனதை நீ வாட்ட வேண்டியதில்லை, நல்லது நடக்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணம் மட்டும் இருந்தால் உன்னையும் மற்றவர்களை இது காக்கக்கூடிய சக்தியாக வரும் என்று மனதை வாட்டவே வேண்டியதில்லை என்பதை இந்த உபதேசத்திலே நமக்கு தெள்ளத் தெளிவாக மனமே இனியாகிலும் மயங்காதே, பொல்லா மானிட வாழ்க்கையில் தயங்காதே என்று நாம் மயங்கவும் வேண்டியதில்லை, தயங்கவும் வேண்டியதில்லை. ஞானிகள் காட்டிய வழியிலே எனக்குள் உயிரான ஈசன் என்னை அருள் வழியிலே வழி நடத்துவான். அவன் எனக்குள் இருக்கும் பொழுது குருநாதர் அருளால் அருள் மகரிஷியின் உணர்வை பெறுவேன், அனைவரையும் பெறச் செய்வேன், என்றுமே அந்த மகிழ்ந்து வாழும் சக்தியாக நான் பெறுவேன் என்று இதை நாம் உறுதிப்படுத்தி அந்த நல்லது நடக்க வேண்டும் என்ற இயக்கத்தையே அந்த ஆசையே நமக்குள் வளர்த்து கொண்டால் அதுவே போதுமானது என்று மனதை வாட்ட வேண்டிய அவசியமே இல்லை என்று இதில் தெளிவாக்குகின்றார்கள் நமது ஞானகுரு அவர்கள்.